மாலை வணக்கம் மக்களே. நான்கே டீம்கள் தான் இப்போதைக்கு பாக்கியா இருக்காங்க. ஆரம்பிச்சப்ப பன்னெண்டு, இங்க வெறும் நாலு. இந்த நாலுல இருந்து ரெண்டே ரெண்டு தான் வெளில வர போறாங்க. அவங்களுக்கு இடையில அந்த ஃபைனல் இருக்க போது மொத்தத்துல செமி ஃபைனல் சூடு பிடிச்சிருக்குன்னு சொல்லணும். முதல் ஆட்டத்துல நீங்க பார்க்க போறது Haryana Steelers and U P Yoddhas.
இது நம்ம நேரம்.
Haryana Steelers இந்த ஒரு வருஷம் அதிக விலை கொடுத்து வாங்கின ஒரு வீரர் அங்க ஷாத்லு. பேருக்கேத்த மாதிரி சும்மா அதிரலான ஒரு ஆட்டத்தை கொடுத்தாரு. அவரோட வேகம் இந்த டீமை இவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கு. இதுக்கு மேல ஒரு படி கொண்டு போகுமான்றது ஒரு கேள்வியா இருக்கும். அது இந்த நாற்பது நிமிஷம் பதிலா கொடுக்க போகுதுங்க. மக்களே, நீங்க ஹேஷ்டாக் வா மோதி பாரு பயன்படுத்தலாம். எங்களோட கேள்வி ஒரே ஒரு மிக முக்கியமான கேள்வி, இந்த நேரத்திலிருந்து ரெண்டு டீம் ஃபைனல்ல போறாங்கன்னா அது யாரா இருக்கும்?
Raid.
யோசிச்சு சொல்லுங்க. கமெண்ட்ரி பாக்ஸ்ல நான் கௌதம் சன் ஆஃப் தமணி, என் கூட நம்ம டிஎன்ஆர் இருக்காரு. டிஎன்ஆருக்கு ரொம்ப பிடிச்ச வீரர். உள்ளுக்குள்ள நானே போறேன்னு சொல்லிட்டு ககன், அந்த உயரம் அந்த வேகம் டக்குன்னு ஒரு முதல் பாயிண்டா நிக்குமா? ஒரு கிக்குக்கான முயற்சி இருக்கு, வந்திருக்குங்க முதல் பாயிண்ட். ஷாட்லு இப்போ பெஞ்சுக்கு.
One point, U P Yoddhas.
அதிரடியான துவக்கம், ஒரு statement point சொல்லாமா?
Jersey number eight out.
ககன் கவுடா எடுத்தது என்ன மாதிரி கிக்குங்க, ஒரு டோனை செட் பண்ணிருக்காரு ககன் கவுடா. முதல் புள்ளி யூபிக்கு.
Raid.
எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க டக்குன்னு சொல்லி அப்படி ஒரு கிக் அங்க வரும், அந்த பாயிண்ட் எடுப்பாரு அப்படின்னு. ஆனால் இங்க போனஸுக்கு முயற்சி வினய். அது மட்டும் இல்ல, டச்சும் கிடைக்குது. மகேந்திரன் என்ன சொல்றாருன்னா, நான் மட்டும் தானே, ஏன் நீங்க வரலன்னு கேட்டு பாக்குறாரு.
Raid is a bonus plus one point, Haryana Steelers.
ஆனா இப்போ ரெண்டு Point. இதே ஸ்டேட்மெண்ட் எப்படி?
Jersey number four out.
ஆஹா ஆஹா, ஒன் பிளஸ் ஒன், அழகா டிஃபரெண்டான போனஸ் டேஷ் பண்ண முயற்சி செஞ்சார் மகேந்தர். பாயிண்ட் எடுத்திருக்காரு வினய். பரத்தை வந்து ஒரு எக்ஸ்க்ளூசிவ் டிஃபெண்டரா ஆடுறாங்க. அவர் வந்து லெஃப்ட் இன்ல விளையாடுறாரு, அப்புறம் வந்து லெஃப்ட் ரைடர் வந்து ரைட் இன்ல ஆடுறாரு. சோ அவர் ஒரு டிஃபெண்டராகவே யூஸ் பண்ணிட்டு இருக்காரு யூபி யோதாஸ் கோச்.
ஆனா இங்க பாருங்க, ஒரு பக்கம் பவானி ராஜ்புத் வந்தமா சஞ்சய் மேல ஒரு டச்ச வச்சமான்னு சொல்லிட்டு செம்ம வேகத்துல வெளில வராருங்க.
One point, U P Yoddhas. Jersey number fifteen out.
Vinay உள்ள போய் என்ன பண்ண போறாரு? ஒரு டூ ஆர் டை. போன முறை எஸ்கேப் ஆறதுக்கு வழி இருந்துச்சு, இந்த முறை கொஞ்சம் உள்ள ஏறி பாக்குறாரு. பாயிண்ட் எடுத்தே ஆகணும், இல்லைன்னா பெஞ்சு. பாயிண்ட்டும் அஞ்சு எழுத்து, பெஞ்சும் அஞ்சு எழுத்து, வினயும் அஞ்சு எழுத்து தானே. விஐஎன்ஏ ஒய். ஆமா, எப்பா எடுத்து வாப்பா, வந்துட்டாருப்பா பாயிண்டோட.
கொடுத்துட்டாருங்க, அவர் எடுக்கல. சுமித் வந்து கண்ணா வெறுங்கையோட போகாத அப்படின்னு கொடுத்த மாதிரி இருந்தது.
One point, Haryana Steelers.
ஒரு தப்பு பண்ணிட்டாரு. டூ டைல ஐடியாவே இல்லாம ஆடிட்டு இருந்தாரு வினய்.
Jersey number ten out.
இங்க பாருங்களேன், அவசரப்பட்டு பாயிண்ட் கொடுத்துட்டாரு கேப்டன் சுமித்.
அந்த ஒரு ஸ்விங் மாதிரி இந்த பக்கம் அந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் போயிட்டு இருந்ததெல்லாம் லைட்டா கொஞ்சம் குழம்பிட்டார் சுமித்.
Do or die raid, U P Yoddhas.
இப்போ இன்னொரு டூ ஆர் டை யூபி யோதாஸுக்கு. ககன் அங்க பாருங்க சார், எதுக்காக சஞ்சய் இவ்வளவு தூரம் மாறிட்டு இருக்காரு இந்த ஒரு ஹரியானா டீம்ல நீங்க காட்டுறீங்க?
Raider out.
ஏன்னா அங்க போட்ட Black height பெருசு கிடையாது, ஆனால் பலம் வேற லெவல்.
One point, Haryana Steelers.
எங்க டூ ஆர் டைல ஸ்ட்ரைக் ரேட் நூறுக்கு மேல வச்சிருக்காரு ககன் கவுடா. என்ன மாதிரி பிளாக் பாருங்களேன், பிரில்லியன்ட் சஞ்சய். அவங்களுடைய ரைட் கவருக்கு தான் எல்லா புகழுமே. அட்டகாசமா பண்ணார் அந்த டாக்ல. போனஸ் கிடையாது, டீப்பா போகணும் வினய்.
ஹேஷ்டாக் வா மோதி பார்ல கேள்விகள் கேட்டுட்டு இருக்கும் போது ஒரு சூப்பர் பதில ஒருத்தர் சொல்லியிருக்காரு. மகேஸ்வரன் ராமச்சந்திரன் என்ன சொல்லியிருக்காரு? வினய் பாயிண்டோட வராரா? வராரு, நிச்சயமா பாயிண்ட் இருக்கு. அஷுவால அவ்வளவு சூப்பரா டேஷ் பண்ணி வெள்ளத்தல முள்ள பாயிண்ட் ஹரியானா ஸ்டீலர்ஸுக்கு.
நல்ல பாயிண்ட்டுங்க, முக்கியமான பாயிண்ட் ஹரியானா ஸ்டீலர்ஸுக்கு. வினய் கொஞ்சம் நர்வஸா இருப்பாருன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். அழகா பாயிண்ட் எடுத்திருக்காரு. அவருக்கு நம்பிக்கையை தரும், ஹரியானா ஸ்டீலர்ஸ்க்கும் நம்பிக்கை தருங்க. மக்களே, ஃபேசினேட்டாக போயிட்டு இருக்கு. ஒன் பாயிண்ட் கேம். மாட்டினாரா மாட்டினாரா மாட்டிருக்காருங்க, அமைக்கிருக்காங்க ககனகவுடா. What a tackle.
Fifty fifty chance, உள்ள வந்துட முடியும், நான் பாயிண்டோட வர போறேன்னு யோசிச்சுட்டு ரைடர் நிக்கும் போது அங்க பாருங்க டக்குன்னு எல்லாரும் வந்தாங்க. விசில் அடிக்கிறாருங்க மன்பிரீத்.
அப்பா பாப்பா பாப்பா என்ன மாதிரி போட்டி, நான் போயிடுவார்னு நினைச்ச ஹைட்டை பயன்படுத்தி சஞ்சய் தாங்க. ஒன்ஸ் அகைன் சிவம் பட்டாரே வந்தாரு. But full credit to Sanjay. அவங்களுடைய ஹரியானோட ரைட் கவர் பிரமாதம் ஆடிட்டு இருக்காரு இந்த போட்டியில.
சான்ஸ் இருக்கா? டச் இன்னும் இல்லை. ஆனா டூ ஆர் ஏனா பாயிண்ட் எடுத்து ஆகணுமே. நாலு பேர் ஏதாவது ஒண்ணு பண்ணும். ஜம்ப், அற்புதமான ஜம்புங்க. இந்த ஜம்ப், அதாவது ஒரு டூ ஆர் டைல இப்படி ஒரு ஜம்ப் போட்டு வெளில வராருன்னா அஷு சிங்கால எதுவும் பண்ண முடியல. சுமித் அங்க வெளில போகணும்.
ஹரியானா பெஞ்சே எரப்ட் ஆயிருக்குங்க. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பிரில்லியண்டான ரைடு. டூ ஆர் டையே போனஸ் கிடையாது. என்னமா ஜம்ப் பண்ணி லைன் ஜம்ப் பண்ணி போட்டு வந்தாருங்க. அப்படியே ஸ்கேட் பண்ணி போனாரு. சூப்பர் சிவம் பட்டாரு, சிறப்பு.
ஆரம்பத்துல பயங்கர வேகமா ஆரம்பிச்சது யூபி யோதாஸ். ஆனால் இப்போ ஹரியானா கைகள்ல ஆட்டம் இருக்கு. ஆமத்தி போடு, அவ்வளவுதான். அவர் கொஞ்சம் தடுமாறிக்கிட்டு இருந்தாரு, கைகள் நீளவே இல்ல. பல நேரங்கள்ல கால்களுக்கு மட்டும் தான் வேலை கொடுத்துட்டு இருந்தாரு. அப்படி அமுத்திரட்டாங்க.
காலிங்க போனஸ் எடுத்து அவுட் ஆயிருக்காரு பரத். அருமையான டேக்கிள் பண்ணிருக்காங்க Haryana. Advantage first blood to Haryana Steelers. ஏன்னா ஆல் அவுட் நிகழ்த்திருக்காங்க. என்ன தம்பி பேச்சு மூச்சியா காணா?
கரெக்ட் தான், கரெக்ட் தான். என்ன நடந்ததுன்றத பாத்துருவோம். முதல்ல ராகுல் சத்பால் பாஞ்சு வந்தாரு. என்னதான் டாலான ரைடர் இருந்தாலும் அந்த இடத்துல அந்த தைரியம் தான் அவரை காப்பாத்துச்சு.
டாக்டிக்கல் அக்யூமென்ட்லாம் தெரியுமில்ல, லீட விட மாட்டாங்கப்பா. இன்னொரு பாயிண்ட், நாலு அஞ்சு ஆகுது.
ஆஹா, அதாவது உங்களோட பலவீனம் என்ன அப்படின்றது இங்க வெளிப்படையாகுது. எக்ஸ்போஸ் ஆகுறாங்க யூபி யோதாஸ். சமத்தியான ஒரு டோ டச்.
கவர் டிஃபெண்டர்ஸ் வீக்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். அஷு சிங்க காலால மிதிச்சு அவுட் ஆயிருக்காரு Shivam Patare. Shivam Patare is turning on the style.
இன்னும் பாயிண்ட் கிடைக்கல. ரெய்ட எம்டி ரைடா போடக்கூடாது நிக்கிறாரு. வாய்ப்பு இருக்கா? போனஸ்க்கு முயற்சி. ஆனால் மல்டிபிள் பாயிண்ட்ஸ் இங்க வருது. மல்டிபிள் பாயிண்ட்ஸ் இங்க வருது. ராகுல் செத்பால் என்ன சொல்றாருன்னா ரெண்டு மட்டும் தான்ன்றார். ஆனால் இல்ல, எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் இருக்கு, போனஸும் இருக்கலாம். நாலு பாயிண்ட் கூட போலாம், பார்க்கலாம் இருங்க.
மொமெண்டம் இப்பதான் ஹரியானா பக்கம் வந்தது. அதுக்குள்ள பவானி ராஜ்புத் நேத்துக்கு இருந்த அந்த ஃபார்மை எடுத்துட்டு வந்திருக்காரு இந்த ரைட்ல.
சூப்பர் ரைடு நினைக்கிறேன். அங்க தொட்டாரு சாகில் தொட்டாருங்க. அதுக்கப்புறம் சஞ்சய், ராகுல், ஜெய்தீப் நாலு பாயிண்டா இருக்கலாம். மினிமம் மூணு.
ஆனா என்னங்க இது சிலபஸ்ல இல்லாத விஷயம் நடக்குது.
என்னங்க
Bonus point U P Yoddhas one point
என்னங்க இது?
லாபில கால வச்சார் எங்கேயாச்சும் டச் இல்லாம.
Haryana Steelers.
அப்படியே யூபி யோதாஸ் பக்கம் ஒரு நாலு பாயிண்ட் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும் பொழுது அது அவுட் அப்படின்ற கால் வந்திருக்கு. பவானி ராஜ்புத் பெஞ்ச்ல.
என்ன ஒரு கூர்மைங்க மக்களே, ஞாபகம் இருக்கா? பட்னா கூட மன்பிரீத் ஒரு சத்தம் போடுவார் தெரியுங்களா? அதுலயும் அவரு தான் கவனிச்சிருப்பார்
One point
ஆஹா,
கால் வெளில வரலன்னு.
Haryana Steelers.
Sivaji திரும்ப வந்துட்டாருங்க.
Jersey number four out.
நவரச நாயகனை பாக்குறீங்க அங்க. சிவம் பட்டாரு, இன்னொரு பாயிண்ட் எடுத்திருக்காரு.
இதுதாங்க ஒரு செமி ஃபைனல்ஸ்ல இருந்தும் நம்ம எதிர்பார்க்கிறது இந்த மாதிரியான போட்டி தான். ஹரியானா ஸ்டீலர்ஸோட டிஃபென்ஸ் கை ஓங்கி இருக்கு. பவானி ராஜ்புத் மறுபடியும் பெஞ்ச்ல நாலாவது முறை பெஞ்சுக்கு போறாரு.
ஈச் ஒனுக்கு ஏதாவது சான்ஸ் இருக்கா?
Raider out.
இல்ல இல்லப்பா, டிஃபெண்டர்ஸ் தான் உள்ளதாப்பா இருந்தாங்கட்டாங்க.
One point Haryana Steelers.
சஞ்சய் அருமையா ஆடிக்கிட்டு இருக்காரு. ரைட் கவர் ஆஃப் ஹரியானா ஒரு அன்சங் ஹீரோங்க. எப்படி பாருங்க, இந்த மாதிரி ஒரு டால் ஸ்ட்ராங் பிளேயரை பாடியை பிடிச்சி வெளில கடாசி இருக்கிறாரு.
அஞ்சு டிஃபென்ஸ்ல ஆடும்போது யூபி யோதாஸுக்கு இருக்கிற அட்வான்டேஜ் அதுதான், போனஸ் கிடையாது. சோ வினய் டீப்பா போய் பாயிண்ட்டுக்கு ட்ரை பண்ணணும். டீப்பா போகும்போது ஒவ்வொரு முறையும் மாட்டி இருக்கிற ரெய்டர்ஸ் இம்முறை மாட்டி இருக்காங்களா? எஸ், மாட்டி இருக்காங்க. யூபி யோதாஸ் ஒரு டிஃபென்ஸ் சரியான நேரத்துல கை ஓங்குது. வினய் பெஞ்ச்ல
விட்டக்குறை தொட்டக்குறன்னு சொல்லுவோம் இல்லையா, Sumit அந்த மாதிரி தான் அந்த ஒரு டேக்கில போட்ட பார்த்தாரு.
Raider out. One point U P Yoddhas.
போலாமா வேணாமா, வேணாமா போலாமா, டப்புன்னு விழுந்தாரு, கிடைச்சிருச்சு.
அதுல கூட பாருங்களேன், முப்பது செகண்ட் சாப்பிட்டு தான் போறாரு. சொல்லியிருப்பாரு மன்பிரீத், ஃபுல்லா ஆடிடுப்பா, நீங்க அவுட் ஆனாலும் பரவாயில்ல, பத்து செகண்ட்ல அவுட் ஆயிட்டு வந்துடாத அப்படின்னு சொல்லியிருப்பாரு.
Raid.
ஏன்னா அந்த மாதிரி ஒரு கட்டத்தை நம்ம நெருங்கி இருக்கோங்க. ஏழரை நிமிஷம் தான் இருக்குது.
சரி நீங்க பாயிண்ட் எடுக்கணுமே. ஆனா அப்பா ஜம்ப் தரமா இருந்துச்சுங்க. ஆனால் உருண்டு வந்துருவாருன்னு பார்க்கும்போது கரெக்டா ஷாட்ல உள்ள வராரு, மத்தவங்க மேல ஏறுறாங்க, Bharat பெஞ்சுக்கு Parcel பண்றாங்க.
Raider out. One point Haryana Steelers.
அங்கதான் சென்டர் ஆஃப் கிராவிட்டி அதிகமா இருந்தா பொட்டுன்னு கீழே விழுந்துருவீங்க. ஹைட் கம்மியா இருந்தா துள்ளி குதிச்சு வந்திருக்கலாம், புள்ளி எடுத்திருக்கலாம்.
Raid.
பாருங்க, பர்ஃபெக்டா ஒரு பிளாக் போட்டு முன்னாடி நிக்கும் பொழுது அந்த செகண்ட் லைன் ஆஃப் டிஃபென்ஸ் வர அளவுக்கு டைம் இருந்தது. அவர் அவரால் ரிகவர் பண்ணி திரும்ப மிட் லைன் தாண்டி போக முடியல.
என்னை பொறுத்த வரைக்கும் பிகேஎல்ஏ ஸ்மார்டஸ்ட் டீம்ல நான் ஹரியானாவை சொல்லுவேன். ஆஹா, ஐயோ தொட்டுட்டாரு நினைச்சா வெளில போயிருக்கிறாரு.
Raider out.
கடைசி வரைக்கும் அந்த லாபியில எப்படியாவது பயன்படுத்தி ஓடிடலாம் குடு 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 அப்படின்ற மாதிரி பார்த்தார்.
One point U P Yoddhas.
என்ன கோவப்படுறாருங்க அந்த ஒரு வாட்டி அவுட் ஆன வாட்டியே மன்பிரீத்தோட முகம் பார்க்கணுமே.
அவரு ட்ரை பண்ண வேணாம்னு சொல்லி அனுப்பிச்சிருப்பாரு நினைக்கிறேன். டூ ஆர் டை கிடையாது, எதுக்கு அவ்வளவு டீப்பா போனேன்னு கேட்பாருன்னு நினைக்கிறேன்.
Raid.
Match முடிஞ்சு வந்து தொடுவார் போல இருக்கு.
டோ டச்கான முயற்சி. ககன கவுடா ஆட்டத்தை மாத்தி எழுதுவாரா? மல்டிபிள் பாயிண்ட்ஸ் எடுப்பாரா? டோ, ஆஹா, இருக்குங்க டச். என்னமா ரோல் பண்ணி தன்னோட களத்துக்கு திரும்ப வந்திருக்காருன்னு பாருங்க.
One point U P Yoddhas.
ககன கவுடா கையில இந்த ஆட்டம் இருக்கு.
Jersey number eleven out.
UP Yoddhas இந்த ஆட்டம் ஜெயிக்கணும்னா பல ரைடுக்கு போய் பல புள்ளிகளை அவர் எடுத்து
என்னங்க பண்ணாரு சாஹில்? என்ன செஞ்சாரு அவரு? வேடிக்கை தான் பார்த்துக்கிட்டு இருந்தாரு. துள்ளி குதிச்சு புள்ளி எடுத்திருக்காரு ககன். வாவ்!
கண்டிப்பா கோவம் வரும் சிவம் பட்டாரேவுக்கு. ஏன்னா இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு உருண்டு புரண்டு பாயிண்ட் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம், நீங்க சும்மா விட்டுக்கிட்டு இருக்கீங்களா அப்படிதான் கேட்பார்.
பிரஷர் ஆன் the raider. போனஸுக்கு try பண்ணுவாங்க. ஆனா அந்த இடத்துல நீங்க டாக்கிளுக்கு ட்ரை பண்ணி பாயிண்ட் எழுந்திருக்கீங்க. பாரத் அவசரப்பட்டுட்டார் ஆங்கிள் ஹோல்டுக்கு.
போன் ஆ
போனஸ் பிளஸ் ஒன்னா அதான் கேக்குறாரு.
Raid safe, one point, Haryana Steelers.
அதுதான் ரிவ்யூ போறாங்க இவங்க. போனஸ் அண்ட் ஒன்னு தான் கேக்குறாங்க இப்போ.
Jersey number one out.
T V umpire, Haryana Steelers challenge bonus plus one point.
bonus வந்துனா என்ன crucial பாயிண்டா இருக்கும்.
வெயிட்டா இருக்கும். ஒரு நிமிஷம் தான் பாக்கி.
Our decision only one point. No bonus.
நீங்க முப்பது செகண்ட் நிச்சயமா இன்னொரு முறை சாப்பிட முடியும்.
Please review.
அவங்க கிட்ட பாயிண்ட் கொடுக்காம இருக்கணும். லைனை கட் பண்ணிருக்காரு. போனஸ் இல்லை.
போனஸ் இல்ல, ஆனா பரத்தோட பாயிண்ட் கன்ஃபார்மா இருக்கு.
Review unsuccessful. Only one point Haryana Steelers. Captain, no more reviews. Your reviews over. Second half.
அமைதியா இருக்கணுமா? பிடிக்கணுமா? அவசரப்பட்டாரு ஷாட்லு. அவசரப்பட்டிருக்காரு ஷாட்லு.
எஸ், ஒரு பாயிண்ட் கிடைச்சிருக்கு.
Raid safe, one point, U P Yoddhas.
ஷாட்லூ மறுபடியும் பெஞ்சில் ஆறாவது முறை பெஞ்சுக்கு போறாரு ஷாட்லூ.
Jersey number eight out.
பட் இங்க ஒரு பாயிண்ட்டுங்க.
கொடுமையா ஆடிட்டு இருக்காரு இன்னைக்கு. ஒரே ஒரு பாயிண்ட் தான் எடுத்திருக்காரு.
Raid.
ஆறு முறை அவுட் ஆயிருக்காரு ஷாத்லு.
ஆனா இப்போ எம்டி ரைட் போடுற மாதிரி தான் தெரியுது. வினய் மேபி அந்த போனஸுக்கு முயற்சி செய்து ரெண்டு பாயிண்ட் லீட்ல போனாங்கன்னா கம்ஃபர்டபுளா அந்த வெற்றி அவங்க பக்கம் வரலாம்.
எக்ஸாக்ட்லி விஷ்ணு, போனஸுக்கு போகணும், அந்த முயற்சி செய்யணும். ஏன்னா பதட்டத்துல இருப்பாங்க யூபி யோதாஸ் டிஃபென்ஸ்.
சூப்பர்.
ஒரு ஒரு பாயிண்ட் வருது. ராகுல் சத்பால் பாயிண்ட் எடுக்கிறாரா? இல்ல, சூப்பர் டாக்கிள். Oh my goodness, Haryana Steelers ஒரு டிஃபெண்டர் சரியான நேரத்துல சரியான டாக்கில போட்டு ராப் சூப்பர் டாக்கிள் போட்டு ஆட்டத்தை ஜெயிக்கிற காட்சியை தான் பார்க்கிறோம் மக்களே.
Raider out, super tackle, two points,
இந்த புடி இரும்பு புடி, அது கோப்பைக்கான புடின்னு காட்டுறாங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ்.
Haryana Steelers.
முக்கியமான நேரத்துல ரெண்டு பாயிண்ட் அவங்க ரைடு. பதிமூணு செகண்ட் தான் பாக்கி. ஒரு காலில ரெண்டு காலையும் இறுதி போட்டியில வெப்போன்னு சொல்றாங்க ஹரியானா.
Jersey number four, Green card warning, Haryana Steelers, next holding.
Final nail in the cap winner U P Yoddhas. Rock super tackle முடிச்சிட்டாங்க. முடிஞ்சிருங்க. Haryana Steelers are in the final again.
Raid.
ஆட்டத்தோட man of the match என்ன பொறுத்தளவு ராகுல் செத்பாலுங்க. ஏன்னா இந்த ஒரு டாக்கிள் மட்டும் நடக்கலைன்னா யூபி யோதாஸுக்கு வெற்றி போயிருந்திருக்கலாம். செலிப்ரேஷன் ஆரம்பிச்சாச்சு, நியாயமானதும் கூட. என்ன ஒரு ஆட்டம்! ஹரியானா ஸ்டீலர்ஸ் ஃபைனலுக்கு போகிற காட்சியை பார்க்கிறோம். ப்ரோ கபடி லீகின் பதினோராவது சீசனின் முதல் ஃபைனலிஸ்ட் ஹரியானா ஸ்டீலர்ஸ்.
அதாவது மன்பிரீத்தோட மைந்தர்கள் வெறி ஆனாங்கன்னா தெரிக்கும் ஹரியானான்னு சொல்லிக்கிட்டே இருந்தோம்.
Match over.
நடந்திருக்கு இந்த இடத்துல. மீண்டும் ஒரு முறை மன்பிரீத்தும் அவரோட பசங்களும் ஃபைனலுக்குள்ள போயாச்சுங்க. கலக்கலான ஆட்டம்.
எப்ப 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 என்ன ஆட்டங்க இது! யூபி யோதாஸ் அண்ட் ஹரியானா ஸ்டீலர்ஸ் ஒரு அரையிறுதி போட்டியில என்ன எதிர்பார்த்தோமோ, கபடி ரசிகர்கள் என்ன பார்க்கணும்னு ஆசைப்பட்டாங்களோ அதை கொடுத்திருக்காங்க. But well done, congratulations Manpreet, congratulations Haryana.
இருபத்தி எட்டு இருபத்தி அஞ்சு இரண்டாவது முறை நாங்க திரும்பியும் வர்றோம் ஃபைனலுக்குன்னு சொல்லிட்டாங்க ஹரியானா. அதுல ஒரு இடத்த புக் பண்ணியாச்சு. எதிரில் இப்ப யார் இருக்க போறாங்கன்றத கேள்விதான் அவங்களுக்கு இருக்கும். அதெல்லாம் நாளானிக்கு பாத்துக்குவோம். இன்னைக்கு எங்க நாள், நாங்க கொண்டாடுறதுக்கான நாள்னு சொல்லுவாங்க.